ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி என்ன வீடியோனா, இது வந்து நிறைய நீங்கள் வந்து தமிழ் பார்த்துட்டு தான் வருவீங்க. தமிழ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். இங்கிலீஷில் இருக்குதா தமிழில் இருக்குதா அப்படிங்கிறத அதையும் சொல்லுங்கள். அது வந்து நான் வந்து என்ன சொல்லியிருப்பேன்னா, நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் போட்டிருப்பேன். ஆமாங்க, நாங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி அது ஓவர் கம் பிஸ்னஸ் இல்லை, சாதாவாக தான். அது என்னென்னா, நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே, இது என்ன பிஸ்னஸ் என்ன ஏதுன்னு. ஆனால் கன்ஃபார்ம் நாங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறோங்க. எங்களுக்கு ஆதரவு தெரிவு பண்ணுங்கள். இதில் வர்ற லைக் மூலியமாக தான் நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க அந்த பிஸ்னஸை பார்க்குறக்கு, நாங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறக்கு எவ்வளோ பேர் ஆர்வமாக இருக்கீங்கன்னு நான் அதை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்குவேன். உண்மைக்குமே நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்குன்னு ஒரு வருமானம் வந்து இதையே நம்பி இல்லாமல் ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக இதையும் அதையும் வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். எனக்கு தான் நான் ரொம்ப ஆசை அதை பண்ணுறதுல. எனக்கு நான் தான் வந்து அந்த ஐடியா வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன். இதுக்கு முன்னாடியே அந்த ஐடியா எனக்கு இருந்துச்சு. இவங்க இல்லை வீட்டில், அப்போ எனக்கு அந்த ஐடியா இருந்துச்சு. ஆனால் அது எவ்வளோத்துக்கு சாத்தியம்னு எனக்கு அப்போ தெரியல. இப்போ இவங்க துணையாக இருக்காங்கல்ல, அதனால் சரி நம்ம பண்ணிடலாம், நமக்கு பண்ண முடியும், நம்ம கையில் ஒரு வேலை, அது ஒரு வேலைன்னு நம்பிக்கையாக எப்பவும் இருக்கும்னு அந்த பிஸ்னஸை பண்ணலான்னு இருக்கேன். கண்டிப்பாக நான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட ரிவ்யூ பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி நான் ரிவ்யூ பண்ண மாட்டேன். நான் வாங்கினதுக்கப்புறம் தான் ரிவ்யூ பண்ணுவேன் இந்த பிஸ்னஸ் அப்படின்னு. மறக்காமல் இந்த வீடியோக்கு எவ்வளோ லைக் வருது, கமெண்ட்ஸ் வருது அப்படிங்கிறத மட்டும் நான் பார்க்கலாம்.